ஓம் சரவண பவ. இன்னைக்கு சஷ்டி விரதம் இரண்டாம் நாள். இன்னைக்கு எப்படி பூஜை பண்ணேன்னு பார்க்கலாம். முத நாள் போட்ட சர்க்குண கோலத்தை தொடச்சி எடுத்துகிட்டு புதுசாக சர்க்குண கோலம் போட்டாச்சு. ரெண்டு விளக்கு ஏற்றிக்கிட்டாங்க, சாலையும் ராலையும். சாமிக்கு பூவெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பிரசாதம் செய்ய வேண்டியதான். பிரசாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம், பால் தேன் வச்சுட்டேன். எப்போவுமே எந்த பூஜை பண்ணாலும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் எல்லாம் வைக்காதீங்க. கண்டிப்பாக தாம்பூலம் வச்சு தான் பூஜை பண்ணணும். காலையில் பூஜை முடிச்சுட்டு விரதத்துக்கு சமைக்கிறதுக்காக போயாச்சு. வாழைக்காய் வறுவல், ரசம், இன்றைக்கி தயிர். ரொம்பவே சிம்பிளாக முடிச்சாச்சுங்க. சாமிக்கு வச்ச பிரசாதம் தக்காளி சாதம் வச்சுட்டேன். அதோட ஒயிட் ரைஸும் வச்சாச்சு. நேற்று காக்காவுக்கு சாப்பாடு வச்சோம், அந்த வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி காக்காவுக்கு சாப்பாடு வச்சோங்க. காக்கா வந்து சாப்பிட்டாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஒரு வேளை சாப்பிடும்போதே ரொம்ப டயர்டாயிருது. நிறைய பேர் பால் விரதம், மிளகு விரதம்லாம் இருக்கீங்க. அப்பப்போ தண்ணி குடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக முருகன் உங்கள் வேண்டுதலை நடத்தி வைப்பாருங்க. அந்த நம்பிக்கையோடு இருங்க. சாயந்தரமும் பூஜை முடிச்சுட்டு கோயில் போயிட்டு வந்தாச்சுங்க. சாயந்தரம் நெய்வேத்தியத்துக்கு கோதுமை பாயசம் தான் வச்சேன். கோதுமை பாயசம் ரொம்பவே முருகருக்கு விசேஷமானதுன்னு சொன்னாங்க, அதனால் வச்சாச்சு. இன்றைக்கி பூஜை இப்படி தாங்க போச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.